என்ன பெண் வீட்டில் வந்து ஒரு 50 20 ஏக்கரை தோட்டம் வேணும், கடை ஒரு 10 வாடகைக்கு வேணும், மாதம் பையன் 1 லட்சம் சம்பாதிக்கணும். இத்தனை எதிர்பார்ப்பு இருந்துன்னு அது எப்படி கிடைக்கும்? கிடைக்காது இல்லையா? அத்தனையுமே எல்லா பசங்களுக்குமே அதே மாதிரி இருக்குமா? இப்போ 20 ஏக்கரை பூமி இருக்கு, அந்த பிள்ளைக்கு பெல்லு வெட்ட தெரியுமா? களை வெட்ட தெரியுமா? தோட்டத்துக்குள்ள வேலை செய்ய தெரியுமா? அதே தெரியாது. அது எதுக்கு அத்தனை கேள்வி? இந்த பையன் போய் பார்த்தா நம்மளுக்கு வந்து இந்த பையன் பாடுபட்டு சாப்பாடு போடும், இந்த பையன் காப்பாத்து, இந்த பையன் இப்படி வச்சிருப்பான் அப்படிங்கிற ஒண்ணு. நம்மளோட ஒரு மடம் கீழே இருக்கிற பையனை கொடுத்து காப்பாத்திட்டு போலாம் இல்லையா? பணக்காரனுக்கே கொடுத்து அது டைவர்ஸ் போய் நிக்கிறதுக்கு நம்மளோட ஒரு 2 மடம் கீழே இருக்கிற பையனுக்கு கொடுத்து காப்பாத்திட்டு போக வேண்டியதுதானே. அது நல்லா இருந்துட்டு போகும்ல, பிள்ளை நல்லா இருக்கும்ல. பையன் வசதியா இருந்தானே பிள்ளை ஒரு ஏழ்மையான இடத்துல கட்டினா புள்ள பொழைச்சிட்டு போகுது. ரெண்டு பேருமே ஒரு வீரமாவே பேசிட்டு பேசி பேசி பார்த்தா இது வந்து பெத்தவங்களோட தப்பு, குழந்தையோட தப்பே கிடையாது. பெத்தவங்களோட 100க்கு 100 தப்பு. ஆசை அதிகம், ரொம்ப அதிகம்.